ஏங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டா உங்க பிள்ளை கறி கறின்னு கேட்டு உசுர வாங்குறாங்க. போங்க, போய் ஒரு கிலோ கறி எடுத்துட்டு வாங்க.
பின்ன கேட்க மாட்டேங்களா? நம்மளும் வாங்கி கொடுத்து பழகிட்டோம், அப்புறம் அதுகளை குறை சொன்னா எப்படி? சரிம்மா, என்ன கறி வாங்கிட்டு வர?
ஏங்க, ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வாங்கங்க.
சரிம்மா, போய் கூட எடுத்துட்டு வா, நான் கறி கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன்.
இந்தாங்க, போய் வேகமா வாங்கிட்டு வாங்க. இங்க பாருங்க, போனமா வந்தமான்னு வேகமா வாங்க. இடையில அவனை பார்த்தேன் இவனை பார்த்தேன்னு பேசிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு வரக்கூடாது சொல்லிட்டேன். ஆமா
ஆமா ஆமா, நான் அப்படியே நின்று பேசிட்டாலும் இவ பேச விட்டு தான் மறுவேளை பாப்பா. ஏண்டி, போன வட்டம் அந்த ராஜேஷ் கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தப்ப என்னம்மா சண்டைக்கு எகிறிட்டு வந்த? அதை பார்த்ததுல இருந்து அவன் என் கூட பேசுறதே விட்டுட்டான். ம், பேசுறா பேச்சு நகலடி.
ம், நம்ம அந்த போடு போடாட்டியும் இந்த மனுஷன் ஒரு நிலையில இருக்க மாட்டாரே. என்ன பயவுல இங்கதானே நிக்கிறேன், எதுக்கு ஊரே துக்குற மாதிரி கத்துற? எம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அம்மா. சரி, அதுக்கு என்ன செய்யலாம்? அம்மா, இன்னைக்கு கறி எடுக்கிற நாளுமா, அதான் ஞாபகப்படுத்துறேன். நீ பாட்டுக்கு மறந்து போய் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாம்பார் வச்சுட்டேனா? ஏண்டா, நீ சொல்லலைன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு எனக்கு தெரியாதா? ம், உங்க அப்பா ஏற்கனவே கடைக்கு போயிட்டாரு கறி வாங்க. சந்தோஷமா இரு. என்ன, அப்பா கறி வாங்க போயிட்டாரா? அம்மா, என்ன கறி வாங்க சொன்ன? லூசு பயவுல, எப்படி வாங்குறதாண்டா? உனக்கு பிடிச்ச சிக்கன் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், போதுமா? என்ன, அப்பா சிக்கன் வாங்க போயிருக்காரா? எங்க அப்பா எனக்கு சிக்கன் வாங்க போறாரே. நான் வைத்த காலி பண்ணி வைப்பேன். சிக்கன் பீஸே, சிக்கன் பீஸே, எனக்கு பிடிச்ச சிக்கன் பீஸே. டேய், போதும்டா. எப்படி குதிச்சு குதிச்சு பாட்டு பாடுற மாதிரி என் புள்ள. ஏண்டா, எங்க காலத்துல எல்லாம் எப்பயோ ஒருக்க சிக்கன் எடுப்போம், அதுக்கு இப்படி குதிச்சுக்கிட்டு கிடப்போம். இப்பத்தே வார வாரம் திங்கிறீங்களேடா, அப்புறம் எதுக்குடா இப்படி குதிச்சுக்கிட்டு திரியிற? ஏடி சுருதி, சாப்பி, வாங்கடி. அம்மா எனக்கு பிடிச்ச சிக்கன் பீஸ் இந்த வாரமும் எடுக்க சொல்லிருக்கா. எம்மா, வார வாரம் இவனுக்கு பிடிச்ச சிக்கன் தானே எடுக்க, ஒரு வாரமாவது எங்களுக்கு பிடிச்ச மீன் எடுக்க வேண்டியதானம்மா? ஏடி தங்கமே, நானும் உனக்கு மீன் எடுக்கலாம் தாண்டி பார்த்தேன். உங்க அப்பா தான் சிக்கன் தே எடுப்பேன்னு போயிருக்காரு. என்ன என்ன பண்ண சொல்லுத? எம்மா, நீ பொய் சொல்லாதம்மா. அப்பா எப்பயும் அவரால வாங்கிட்டு வர மாட்டாரு. ஓட்டதை கேட்டிருப்பாரு என்ன கறி வாங்கன்னு. நீ தான் சொல்லி விட்டுருப்ப சிக்கன் வாங்கிட்டு வான்னு. கடைசியில எங்க அப்பாவே குறை சொல்லுத. இந்த பெரியவன் இருந்தாயா எப்ப பாரு நம்ம செய்யறத கரெக்டா கண்டுபிடிச்சதா.
இங்க பாருங்கடி, என் செல்ல கண்ணுகள்ல இந்த ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கடி. அடுத்த வாரம் கண்டிப்பா மீனே எடுக்க. ம், என்னம்மா? அம்மா நீ வார வாரம் இதையே தானே சொல்லுத. இங்க பாரு மம்மி, உன் பருப்பெல்லாம் இங்க வேகாது. எனக்கு மீன் இன்னைக்கு வேணும். அப்பா கிட்ட சொல்லி கடையில வறுத்த மீன் வாங்கி தர சொல்லு. வார வாரம் என்ன பாரு ஏமாத்திக்கிட்டே இருக்க. ஏண்டி, கடையில பொரிச்ச மீன் வாங்கி தர அளவுக்கு இங்க குமிஞ்சா கிடக்கு? ஒழுக்கமா சிக்கன் எடுத்து வறுத்து தரேன், தின்னு தொலைங்க. அதை விட்டு புட்டு மீன் வேணும், அது வேணும், இது வேணும்னா தொலைச்சு புடியும் தொலைச்சு. இந்த அம்மைக்கு ஆம்பளை பிள்ளை தான் பெருசா போச்சு. எப்ப பாரு அவனுக்கு பிடிச்ச சிக்கன் தான் வைக்கிறா. நமக்கு பிடிச்ச மீனை என்னைக்காவது வைக்கிறாளா? இன்னைக்கு அப்பா வரட்டும், அப்பா கிட்டே நான் கேக்குறேன். மம்மி, என்னடா? மம்மி, பாதி சிக்கனை கிரேவி வச்சு பாதி சிக்கனை பொரிச்சு வச்சிருங்க. நான் போய் பக்கத்து வீட்ல பல்லாங்குழி விளையாடிட்டு வரேன். பாய் மம்மி, பாய் அக்கா. இன்னைக்கு அப்பா வரட்டும், ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சுக்காம விட மாட்டேன் நானு. என்ன மட்டும் தெரிஞ்சுக்கணும்? என்ன தெரிஞ்சுக்கணும்? போனா போதும்னு அமைதியா இருந்தா ஆளுக்காள் வாயாடி பேசுறியா? வாயி பொருடி வாரேன். பெரிய மாடு, பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை நான் பேசுறேன். பொறு, என்னையும் அடிச்சிட்டல, அப்பா வரவும் சொல்லி தரேன். டி, அம்மா அடிச்ச அடியில அக்காக்கு ஒரு பக்கம் செவிடு திரும்பிக்குச்சே. இங்க பாருங்க டி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, எந்த பிள்ளையா இருந்தாலும் ஒண்ணுதே. என்ன பொம்பளை பிள்ளைனா பக்கத்துலயே இருக்க போறதும் இல்ல, ஆம்பளை பிள்ளைனா வச்சு தாங்க போறதும் இல்ல. நாலு காசு இருந்தாத்தே வச்சு பாப்பாங்க, இல்லைன்னா தூக்கி முதியோர் இல்லத்துல போட்டு அவங்களுக்கு என்னன்னு போயிருவாங்க. இதுல என்ன ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை, எந்த பிள்ளையா இருந்தாலும் காசு இருந்தாத்தே வரும்டி. இன்னொரு தடவை இந்த மாதிரி ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு பேசுனேன் பல்ல உடைச்சு எடுத்துரும் பாத்துக்கோ. கேட்டி, அம்மா தான் அடிக்க வரேன்னு தெரியுதுலடி, நின்னுக்கிட்டு வீரவசனம் பேசிட்டு இருக்கவ ஓட வேண்டியதானே. ஏடி டப்ஸ் மண்டை, நான் அழுவத பார்த்து சிரிக்காடி. ஒருடி, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உனக்கு அம்மாட்ட அடி வாங்கி கொடுக்கல, என் பேரை மாத்திக்கடி. என்னத்தடி அண்ணாந்து விட்டத்தை பாத்துக்கிட்டு இருக்க? அங்க ஒண்ணுமே இல்லையே. என்னடி என்ன இருந்துச்சுன்னு விட்டத்தை பாத்துக்கிட்டு இருக்க? விளக்கு மாதிரி செருப்பு தொங்குதுடி, அதை எப்படி தொங்குதுன்னு பாக்க போடி வேலையை பாத்துக்கிட்டு.
தங்க பிள்ளைங்களா, என்னம்மா செய்றீங்க?
அம்மா என்ன அடிச்சு புட்டாப்பா.
சச்சோ, என் பிள்ளைய அடிச்சு போட்டாளா? இவளுக்கு இதே வேலையா போச்சு. எப்பயும் பிள்ளை மேல கை நீட்டாதானே கேக்குறாள் அவ. என்ன கழுத மோப்பம் முடிச்சுக்கிட்டு இருக்க?
போய் இதுல என்னப்பா மீன் வாடை அடிக்கி? அம்மா நீ சிக்கன் வாங்கிட்டு வருவல்ல சொன்னா? என்னது மீன் வாங்கிட்டு வந்திருக்காரா? ம், இன்னைக்கு ஒரு கூத்து இருக்கு, சம்முன்னு உட்காந்து வேடிக்கை பாப்போம். அப்ப எனக்கு பிடிச்ச மீனாப்பா வாங்கிட்டு ஐ ஏங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சிக்கன் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், எதுக்கு மீனை வாங்கிட்டு வந்தீங்க? என்னம்மா சொல்லுத? என்கிட்ட அப்பாவாவது சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு சொன்ன, கடைசியில நீ தான் சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னியா? ஆமாண்டி, நான் தான் சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னேன். மீன் வாங்கிட்டு வந்தா உங்க அப்பா நான் க்ளீன் பண்ணி தருவாரு, நான் தானே க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணவங்களே எனக்கு போதும் போதும் ஆயிரும். அதுக்காக தான் சிக்கன் வாங்கிட்டு வந்தா வேகமா வேலை பார்த்தலாம்னு நினைச்சேன். பாழா போன மனுஷன் வினையா அந்த மீனை போய் வாங்கிட்டு வந்திருக்காரு. friends, இந்த சண்டை இத்தோட முடியாது. மிச்ச சண்டையை நாளைக்கு பாப்போம்.